அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம புடலங்காய் சட்னி செய்ய போறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புடலங்காய் சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: தேங்காய் அரை மூடி, புளி நெல்லிக்காய் அளவு, காஞ்ச மிளகாய் காரத்திற்கேற்ப, பூண்டு 6 to 8 பற்கள், புடலங்காய் 1 நறுக்கியது, தேவையான அளவு உப்பு. ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. பிறகு பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் நான் நறுக்கி வச்சிருக்கிற புடலங்காயை இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்குறேன். இந்த பொருட்களை எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நல்லா ஆற வச்சிருங்க. ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குட்டி பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இந்த சட்னியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு புடலங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த புடலங்காய் சட்னியை சுட சுட இட்லி, தோசை, ஊத்தப்பம் இதுக்கு சைட்ஸாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக ஸ்பைஸியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.